Welcome Tamil stocks friends. September 24ஆம் தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்ப்போம். முதல்ல வாட்ஸ்அப் கொடுத்துருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்த்துருவோம். iOS மற்றும் ஆண்ட்ராய்டு பயனர்களுக்காக மேத்தாவுக்கு சொந்தமான வாட்ஸ்அப் பயனர்கள் தங்கள் செய்திகளை உடனடியாக மொழிபெயர்க்க புதிய வசதியை அறிமுகம் செஞ்சுருக்காங்க. மேலும் இது 180 நாடுகளில் கிடைக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆண்ட்ராய்டு பயனர்கள் ஆங்கிலம், ஸ்பானிஷ், ஹிந்தி, போர்ச்சுகீஸ், ரஷ்யன் மற்றும் அரபு ஆகிய 6 மொழிகளுக்கு இடையில் மொழிபெயர்க்க முடியும். இதற்கிடையில் iOS பயனர்கள் 19க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்க முடியும். அதாவது ஆப்பிள் செயலியை பயன்படுத்தி மொழிபெயர்க்க முடியும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த 16 மொழி என்னன்னு பார்ப்போம். Arab, Dutch, English, French, German, Hindi, Indonesian, Italian, Japanese, Korean, Mandarin Chinese, Polish, Portuguese வந்து பிரேசிலோடது, Russian, Spanish, Thai, Turkish, Ukrainian, Vietnamese. இப்படி மொழிபெயர்ப்பை பயன்படுத்துவது எப்படின்னு பார்ப்போம். மொழிபெயர்ப்பை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை மொழிபெயர்க்க அதை நீண்ட நேரம் அழுத்துனீங்கன்னா அதன் பிறகு வலதுபுறத்தில் 3 புள்ளிகள் வந்து தென்படும். அந்த 3 புள்ளிகளை தொட்ட உடனே வரும் மெனுவிலிருந்து உங்களுக்கு இந்த எந்த மொழியை தேர்வு செய்யணும்னு கேட்கும். அதில் நீங்கள் மொழியை தேர்வு செஞ்சோன்னே உடனடியாக மொழிபெயர்த்து தரப்படும். இந்த அம்சம் வந்து ஆண்ட்ராய்டு மற்றும் iOS சாதனங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அது விண்டோஸ் மற்றும் வலைப்பதிப்புகளுக்கு எப்போ வரும்னு தெரியல. புதிய மொழிபெயர்ப்பு அம்சத்தை சில சாதனங்களில் மட்டுமே கிடைக்குது. இன்னும் வந்து உங்களுக்கு கிடைக்கலண்டா கூட கிடைக்காம கூட இருக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப்பை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. விரைவில் உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லி மெத்தா தெரிவிச்சிருக்கிறாங்க. இது டெக்னாலஜி பற்றிய ஒரு முக்கியமான தகவல். இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஃப்ரெண்டுகளுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க. அப்புறம் சுதர்சன் கெமிக்கலோட முதலாம் காலாண்டு முடிவுகள் வந்திருக்கு, பார்ப்போம். நிகர லாபம் ஆண்டுக்காண்டு 87% அதிகரிச்சிருக்கு. 29 கோடி உயர்ந்து 55 கோடியாக இருக்குது. வருவாய் வந்து 633 கோடி உயர்ந்து 2506 கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட 296% உயர்ந்திருக்கு. சுதர்சன் கெமிக்கல் ஸ்டாக் வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட்டு. அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்கும். திலீப் பில்டுகான் கேரள தொழில்துறை வழித்தட மேம்பாட்டு கழகத்துணை ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக இவங்க லோயஸ்ட் பிட்ராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கேரளாவில் உள்ள பாலக்காடு மற்றும் கண்ணம்பரா பகுதியில் கட்டுமானம், உள்கட்டமைப்பு, வடிவமைப்பு மற்றும் சோதனை செய்தல் மற்றும் பராமரித்தல் போன்ற பணிகளை மேற்கொள்வதற்காக இவங்களை வந்து லோயஸ்ட் பிட்ராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட மொத்த மதிப்பு 1115 கோடி. இது திலீப் பில்டுகானுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக நம்ம பார்க்கலாம். HCL tech நிறுவனம் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனம் ஏஐயால் இயங்கும் டிஜிட்டல் அடித்தள சேவைகளுக்காக ஸ்வீடனை தளமாக கொண்ட வணிக வாகன உற்பத்தியாளருடனான ஒரு நீண்டகால ஒப்பந்தத்தை மறுபடியும் புதுப்பிச்சிருக்காங்க. இது வந்து HCL டெக்குக்கு ஒரு இப்போ பாசிட்டிவ் நியூஸாக நம்ம பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். 1429இல் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ 22ஆக இருக்குது. எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. 4.20% டிவிடெண்டுங்க. அருமையான டிவிடெண்ட் கொடுக்குறாங்க இந்த HCL tech. இதை நீங்கள் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். இப்போ லோயஸ்ட் வேல்யூவில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டிப் ஆச்சுன்னா நம்ம வாங்கி நீண்ட காலத்துக்கு கூட இதை முதலீடு பண்ணலாம். SUN PHARMA குறித்த ஒரு தகவல், அமெரிக்க அரசாங்கத்தின் MFN most favoured nation மருந்து விலை நிர்ணய உத்தரவிலிருந்து சன் ஃபார்மாசூட்டிக்கல் லிமிடெட் தாக்கத்தை எதிர்கொண்டிருக்கதா நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் பரிந்துரைக்கப்பட்ட மருந்தின் விலை மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிகமானதாக இல்லை, அதிக விலை கொண்டதாக இல்லை என்பதை அமெரிக்க நிறுவனங்கள் உறுதி செய்ய வேண்டும்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது வந்து ஏன் நம்ம முக்கியமாக கவனிக்கிறோம்னா, SUN PHARMA வந்து அதோட மொத்த வருவாய் 2025இல் 52,000 கோடி. அந்த 52,000 கோடியில் வந்து 31% அமெரிக்க பங்களிப்பு இருக்குது. இதனால தான் நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமான சிறப்பான வணிகத்தில் தோல் மருத்துவம், கண் மருத்துவம் மற்றும் புற்றுநோய்க்குரிய துறைகளில் மருந்துகளும் இதில் அடங்கியிருக்கு. 2021-25 நிதியாண்டில் ஒருங்கிணைந்த ஆண்டு வருவாய் வந்து CAGR 9.2% இருக்குது கூட்டு வருவாய் வளர்ச்சி. அதே நேரம் வணிகத்திலிருந்து வருவாய் வந்து 26% இருக்குது CAGR. இதில் வந்து அமெரிக்காவோட பங்களிப்பு வந்து கிட்டத்தட்ட 20% இருக்குது. கடுமையான அலோபீசியா அரீட்டா சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட மருந்து வந்து அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. SUN PHARMA நிறுவனம் பணம் செலுத்துபவர்களுடைய காப்பீட்டு சமநிலையை அடைஞ்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சிகிச்சைக்காக செலவுகளை ஈடுகட்ட காப்பீட்டு நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தை இது குறிக்குது. மார்ச் காலாண்டில் ஒரு தொற்று நோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் அன்லாக்சிட்டை அறிமுகப்படுத்தவும் SUN PHARMA தயாராகிட்டு வர்றாங்க. ஏற்கனவே நிறுவனம் தோல் புற்றுநோய்க்கான தயாரிப்புகளையும் வச்சிருக்கிறாங்க. இது அன்லாக்சிட்டை திறம்பட சந்தைப்படுத்த உதவியாக இருக்குன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த 5 ஆண்டுகளில் SUN PHARMA இந்தியாவில் 165 பிராண்டுகளை அறிமுகப்படுத்தியிருக்கதா ICICI securities தெரிவிச்சிருக்காங்க. நிறுவனத்தில் உலகளாவிய சிறப்பு போர்ட்போலியோ குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. வளர்ச்சி நிதியாண்டுக்கு பார்த்தீங்கன்னா 2025 2028இல் 20% குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2022 22லேருந்து 25 வரைக்கும் 22% இருந்திருக்கு. இப்போ ஒரு 2% குறைஞ்சு 20% குறையக்கூடும் வர்ற 3 ஆண்டுகள்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் வணிகம் வந்து 2022 2025இல் 9.7% இருந்திருக்கு. 2025-28இல் 10.7% வணிகம் வந்து அதிகரிக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது CAGR annual growth rate, ஒருங்கிணைந்த கூட்டு வருடாந்திர லாபம். சன்ஃபார்மாவுடைய ஒட்டு மொத்த வளர்ச்சி பார்த்தோம்னா 2026இல் மெதுவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். என்ன காரணம்னா முன்னாடி இருந்த வரி வந்து 20% தான், இப்போ 25% அதிகரிச்சிருக்கு.
இந்திய இறக்குமதிகளுக்கு அமெரிக்கா 50% வரி விதிச்சிருந்துச்சு. அதே நேரம் மருந்து பொருள்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி விலக்கு அளிக்கப்பட்ட போதிலும் இது வந்து அமெரிக்க தேசிய பாதுகாப்புக்கு ஏதாவது அச்சுறுத்தலாக இருக்குதா என்பதை பற்றி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விசாரணையின் முடிவுகளை பொறுத்து தான் வரி வந்து நிர்ணயம் செய்யப்படும் சொல்லி நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கிடையில் நிறுவனம் தொடர்ந்து ஒழுங்குமுறை சிக்கல்களை எதிர்கொண்டு வர்றாங்க. ஜூன் மாதத்தில் நடத்தப்பட்ட சமீபத்தில் அதன் ஹாலோல் ஆலையில் வந்து ஒழுங்குமுறைகளை பூர்த்தி செய்ய தவறி விட்டாங்கன்னு சொல்லி இது December 2022 America FDA food and drug administration இறக்குமதிக்கான எச்சரிக்கையை விதிச்சிருந்திருக்காங்க. இது வந்து குறிப்பிடத்தக்க விஷயமா நம்ம பார்க்கணும். இது இப்போ இல்லை, 2022. இப்படி பல்வேறு நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் Sun Pharma வந்து 2025 13% வரைக்கும் இந்த வருஷம் இறங்கியிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்ப்போம். ஹை வந்து 1960, low 1553, closing 1631. PE ratio 37, sector P 39, book value 288, 5 டைமுக்கு கிட்ட அதிகமாக இருக்குது. அப்புறம் பங்கு விலை வந்து 200 டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே தான் இருக்குது. நல்ல நிறுவனம் தான். கடன் ரொம்ப குறைவாக இருக்குது இந்த கம்பெனியில், கடன் இல்லைன்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்களும் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. இது வந்து 1500க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணலாம். நல்ல விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இறங்கவும் வச்சுக்கோங்க லாங் டைமுக்கு. இவங்ககிட்ட நிறைய நல்ல முக்கியமான மருந்துகள்லாம் இவங்க வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் எதிர்காலத்தில் இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. 1500க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ண தொடங்கலாம். இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம். செப்டம்பர் 23 செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 57 புள்ளி இறங்கி 22,102 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 32 புள்ளி இறங்கி 25,169 க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து 3556 கோடிக்கு விற்றுருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 2670 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. FII விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே மார்க்கெட்டில் இருக்கணும். அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு படு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. 44 பைசா விழுந்திருக்கு ஒரே நாளில். 88 ரூபா 75 பைசாவுக்கு போயிடுச்சு. இந்திய பணம் படு பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. Gold 10 gram pure gold MCX gold 1,13,800 ரூபா. அதுவும் மிகப்பெரிய விலை ஏற்றம். 1570 ரூபா ஏறி இருக்குது 10 கிராம். அப்புறம் வந்து சில்வர் 1 கிலோ பியூர் சில்வர் 1,35,000 இருக்குது. அதுவும் 1% ஏறி இருக்குது. 1445 ரூபா ஏறி 1,35,000 ரூபா. அப்புறம் வந்து ஆபரண தங்கம் பார்த்துக்கிட்டு வர்றோம். ஆபரண தங்கம் வந்து 1 கிராம் நிலவரம் வந்து GST சேர்க்காம சென்னையோட விலை 10,641 ரூபாய்க்கு போயிடுச்சு. 1 கிராமோட விலை ஆபரண தங்கம் GST சேர்க்காம. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.